Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Lemon rice, masala lemon rice பண்ண போகிறேன். அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சுண்டல் பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து ஓவர் நைட்டே நான் வந்து வேர்க்கடலையை ஊற வச்சு இந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஊறி வந்துடுச்சு நமக்கு. இப்போ இதை வந்து நான் குக்கரில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ நான் வந்து குக்கரை எடுத்துட்டு அதில் வேர்க்கடலையை நான் வந்து தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நல்லா நமக்கு ஊறி பெருசு பெருசாக வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ இதில் வந்து நான் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடுறேன். இப்போ இதை வந்து நம்ம வேக விட போகிறோம். அதனால நான் மூடி வச்சிடுறேன். இப்போ நான் மூடி போட்டு வெயிட்டும் வச்சாச்சு. ஒரு 6 விசில் வந்துட்டு நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். 6 விசில் வச்சோன்னா தான் நமக்கு நல்லா கொலசலாக நமக்கு நல்லா வெந்து வரும். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். வேர்க்கடலையே வேக வச்சு நம்ம தனியாக எடுத்தாச்சு. இதுக்கு அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது மசாலா லெமன் ரைஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு அரைக்க போகிற ஐட்டம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு 4 பச்சை மிளகாய், அரை இன்ச் சைஸில் இஞ்சி எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே 6 பல் பூண்டு. இது எல்லாத்தையும் நம்ம போட்டு அரைச்சி பண்ணும்போது நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவரும் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஜாரில் சேர்த்துக்குவோம். இப்போ நான் வந்து ஜாரில் எல்லாமே சேர்த்தாச்சு. இதுக்கப்புறமா நான் வந்து வாசனைக்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக பார்த்து சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி. இது போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும், கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு அரைச்சி செய்யும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை அரைச்சிக்க போகிறோம். தண்ணி எதுவுமே விடக்கூடாது. தண்ணி விடாமல் நல்லா கொர கொரப்பாக நான் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம மசாலா லெமன் ரைஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து அடிகனமான கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரே ஒரு மிளகா வத்தல் சேர்த்துட்டு அதையும் நான் வந்து இதில் போட்டாச்சு. நல்லா நமக்கு செவந்து பொரிஞ்சு வரணும். கூடவே நான் வந்து ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். அதனால நான் இந்த சமயத்தில் சேர்த்துக்கிறேன். இதுவும் நமக்கு நல்லா வறுபட்டு வரணும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா பொரிய விட்டுடுவோம். இப்போ இதை வறுத்துட்டு இருக்கும் போதே நான் வந்து ஒரு 5-6 முந்திரி பருப்பு எடுத்துட்டு அதையும் நான் வந்து உடச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துருவோம். இது வந்து நான் டேஸ்ட்டுக்காக போடுறேன். போட்டோன்னா நம்மளுடைய மசாலா லெமன் ரைஸ் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கன்னா சாப்பிடும்போது நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா லெமன் ரைஸ் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம மசாலா எல்லாமே நம்ம வந்து அரைச்சி விட்டுருக்கோங்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ரெண்டே ரெண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த லெமன் ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ நம்ம மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டதுக்கு அப்புறமா நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மஞ்சள் பொடி வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுதியும் சேர்த்துருவோம். நான் வந்து நல்லா நைஸாகவே அரைச்சிட்டேன். ஏன்னா நமக்கு எல்லாமே அரைஞ்சி வரணும். நம்ம போட்டிருக்கிற இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே அரைப்பட்டு இந்த அளவுக்கு வந்தால் தான் நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அதனால நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதையும் இதில் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வதக்கும் போதே ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே நம்ம பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வதக்கின உடனே நமக்கு எண்ணெய் குறைச்சலாக இருக்கிறதுனால நான் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 4-5 மணி நேரத்துக்கு நல்லா உதிரி உதிரியாக. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் நான் வந்து தொடர்ந்து வதக்கி விட்டாச்சு. நல்லா ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. ராஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சம் வாசனைக்காக பெருங்காயமும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நான் வந்து எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழம் நல்லா பெரிய எலுமிச்சம்பழமாக எடுத்துட்டு நான் அதை வந்து புழிஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா லெமன் விட்டுட்டு ரொம்ப நேரம் நம்ம வந்து கொதிக்க விடக்கூடாது. அதனால அதை விட்டுட்டு ஜஸ்ட்டு நான் ஒரு நல்ல ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து ரைஸ் சேர்த்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக இந்த அளவுக்கு நமக்கு வந்திருக்கு. எப்பவும் வைக்கிற ரைஸ் தான் நான் வந்து வச்சுருக்கேன். வச்சுட்டு நான் ஒரு 3 விசிலில் நான் வந்து எடுத்துட்டேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு நல்லா கொலசலாக வரும் அப்படிங்கிறதுக்காக. இப்போது அதில் வந்து நான் சூடாக இருக்கிறதுனால சூடாக இருக்கும் போதே நான் வந்து இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த மாதிரி விடும்போது நமக்கு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நமக்கு வந்து நல்லா உதிரியாக இருக்கும். அதுக்காக நான் வந்து விட்டுக்கிறேன். விட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிறேன்.
சாதம் நமக்கு ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து வேர்க்கடலை சுண்டல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு 4-5 துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூடுதலாகவே நான் தேங்காய் எடுத்திருக்கேன். ஏன்னா இதுக்கு வந்து தேங்காய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை வந்து திருப்பிட்டு தண்ணி விடாமல் நல்லா கோர்ஸாக நான் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். சுண்டல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து கடாய் வச்சுட்டு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டு இருக்கும்போது அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு மிளகா வத்தலும் சேர்த்துடுறேன். இப்போ நமக்கு கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு, உளுத்தம்பருப்பு மிளகா வத்தல் எல்லாம் நமக்கு செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து வேக வச்சிருக்கிற வேர்க்கடலையும் சேர்த்துருவோம். வேர்க்கடலையை போட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சமாக தண்ணி இருக்குது. அந்த தண்ணி வடிகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஓரளவு வத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம துருவின தேங்காயும் சேர்த்துருவோம். ஏன்னா நமக்கு தேங்காயிலையும் ஈரப்பசை இருக்குங்கிறதுனால அதையும் நம்ம ஒரு வதக்கு வதக்கணும். இப்போ தேங்காயை போட்டதுக்கு அப்புறமா நல்லா நான் வந்து வதக்கி விட்டுடுறேன். நான் வந்து தேங்காயை போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இந்த லெமன் ரைஸ்க்கு வேர்க்கடலை சுண்டல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கும் நல்லது, அதே நேரத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்போவும் நம்ம வந்து காய் தொட்டுக்க செய்வோம், அந்த மாதிரி இல்லாமல் ஒரு தடவை இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு இந்த மாதிரி சுண்டல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். போட்டுட்டு இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதோட கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளுடைய வேர்க்கடலை சுண்டல் ரெடி. இப்போ நமக்கு லெமன் ரைஸ்க்கு சாதமும் நல்லா ஆறி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதை போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நான் வந்து ஆறின சாதத்தை நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது, அப்புறம் ஒன்றோடு ஒன்று உடஞ்சி வந்துடும். அதனால் உடையாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எண்ணெயை விட்டு நான் வந்து சூடாக இருக்கும் போதே மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். சாதம் போட்டதுக்கப்புறமா நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்ல போல போலன்னு உதிரி உதிரியாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மசாலா வாசனையே சாப்பிட தூண்டும், அந்த அளவுக்கு வாசனையாக நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குது.
யூஸ்வலாக பண்ணுற லெமன் ரைஸ் மாதிரி இல்லாமல் இந்த லெமன் ரைஸ்க்கு வந்து நம்ம பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையும் நம்ம அரைச்சி விட்டு பண்ணியிருக்கிற கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூட வாசனைக்காக ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இது போடும்போது தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே கொத்தமல்லி தழை எடுத்துக்கிறேன். அதையும் நான் வந்து பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நெய்யும் கொத்தமல்லியும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். நம்மளுடைய மசாலா லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு முறை இதை ட்ரை பண்ணிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி தான் செய்யணும்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்போவுமே லெமன் சாதம் வந்து நம்ம வந்து அப்படியே தாளிச்சிட்டு லெமன் விட்டு தான் பண்ணுவோம். இந்த மாதிரி அரைச்சி செய்ய மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி அரைச்சி செய்யும் போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்குவோம். நம்மளுடைய லஞ்ச் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்மளுடைய லஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மசாலா லெமன் ரைஸ், அதுக்கு சைட் டிஷ்ஷாக வேர்க்கடலை சுண்டல். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் எப்போவும் செய்கிற மாதிரி சாதம் இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.